வணக்கம் என் இனிய நண்பர்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஃபேன்சி ஷாப்போ இல்லை stationery ஷாப்போ வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணி வச்சுங்க. நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், ஸ்டேஷ்னரி ஃபேன்சி சம்மந்தமாக ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்குங்க. எங்களுடைய நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிஸ்னஸ் நாங்கள் விற்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டோங்க. பர்ச்சேசிங் சம்மந்தமாக நிறைய ப்ராப்ளம் நாங்கள் ஃபேஸ் பண்ணோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கரெக்டான ஷாப் எங்களுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு சில வருஷங்கள் ஆயிடுச்சுங்க. ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிறைய டைம் போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய காசும் லாஸ் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா பாரிஸில் பார்த்தீங்கன்னா எல்லா கடையும் ஹோல்சேல் கிடையாது, ஹோல்சேல் ரேட்டில் போட மாட்டாங்க. ஒவ்வொரு கடையும் ஒவ்வொரு ரேட்டில் போடுவாங்க. ஸோ அதனால் அதுலேயே நம்ம பெஸ்ட்டான ஷாப் எதுன்னு பார்த்து நம்ம வாங்குறதுக்கே வந்து டைம் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த எங்களை மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக புதுசாக நீங்கள் லைன், அதாவது இந்த பிஸ்னஸ்க்கு வரீங்க அப்படின்னா சிரமம் இல்லாமல் கஷ்டமே இல்லாமல் நீங்கள் வந்து கரெக்டான கடையில் போய் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் கரெக்டாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த பர்ச்சேசிங் சம்மந்தம் நிறைய வீடியோஸ் நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அதாவது ஃபேன்சி ஐட்டம் எங்கே வாங்கலாம், ஸ்டேஷனரி எங்கே வாங்கலாம், கிஃப்ட், டாய்ஸு, டெக்கரேஷன் ஐட்டம் இதெல்லாம் எங்கெங்கே வாங்கலாம், பெஸ்ட்டான ப்ரைஸில் கிடைக்கும் அப்படின்னு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டேஷ்னரியில் இப்போ நம்பர் 1 எதுன்னு நம்ம பார்த்தோம்னா doms stationery மட்டும்தாங்க. அதில் தாங்க அதிகமான வெரைட்டிஸ் கிடைக்குது, குவான்டிட்டி அதிகமாக தராங்க, குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும், கஸ்டமருக்கும் நல்ல ப்ராஃபிட் இருக்குது, நம்மளை மாதிரி கடைக்காரங்களுக்கும் அதிக லாபம் இருக்குங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலுமே doms stationery இல்லாத கடையே இருக்காது. அந்த அளவுக்கு அதில் வெரைட்டிஸ் கொடுக்குறாங்க. பேக்கிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லுக்காக இருக்கும். இப்போ மற்ற பிராண்டை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது டோம்ஸோட கிட்டு பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். ஸோ அவங்களோட ப்ராடக்ட்னு doms ப்ராடக்ட்னு பார்த்தோம்னா அதோட அட்ராக்ஷன் அவ்வளோ லுக் இருக்குது. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா அதிக சேல்ஸ் எதுன்னா ஸ்டேஷ்னரி doms stationery மட்டும்தாங்க. இந்த doms ஸ்டேஷ்னரியில் அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. ரப்பரு, ஷார்ப்னரு, பென்சிலு, கிட்டு, கலரிங்லேருந்து என்னென்ன இருக்கோ எல்லாமே கிட்டத்தட்ட இப்போ நோட் புக்லேருந்து எல்லாமே doms மயம் தான். எங்கே பார்த்தாலும் doms மயம் தான். ஸோ இந்த டோம்ஸோட ஸ்டேஷ்னரி எங்கெங்கெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நார்மலாக எல்லா ஊர்லேருந்து இருக்கிற கடைக்காரங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாரிஸ்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் பாரிஸ்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆவரேஜாக 25% தருவாங்க, ஒரு சில இது 30 கூட தருவாங்க. ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய பர்சன்டேஜ் நம்மளுக்கு டோம்ஸில். ஆனால் இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயம் சொல்கிறேங்க. அதாவது நம்ம பாரிஸ் போயிட்டு ஹோல்சேலில் ஒரு கடையில் நம்ம வந்து ஸ்டேஷ்னரி வாங்குறோம் அப்படின்னா அவங்க எங்கே வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட தான். ஸோ இப்போ நம்ம டேரெக்டாக ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் போய் வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு அதிக ப்ராஃபிட் கிடைக்குங்க. இப்போ நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கீங்க, சென்னையில் கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம வாங்கிக்கலாம். என்ன நம்மளுக்கு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, சென்னை பாரிஸில் நம்ம வந்து ஹோல்சேல் கடையில் வாங்கணும்னா 25% கொடுப்பாங்க, அதிகபட்சம் 30% கொடுப்பாங்க. ஆனால் இதுவே நம்ம டேரெக்டாக ஏஜென்சி கிட்ட நம்ம வாங்கிட்டோம்னா 25லேருந்து 50% வரைக்கும் நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட்டுங்க. என்ன அவங்க வந்து சப்ளை பண்ண மாட்டாங்க, நமக்கு தேவைன்னா நம்ம தான் போயிட்டு வாங்கிட்டு நம்மளே எடுத்துகிட்டு வந்துடணும். ஸோ அந்த ஒரு விஷயம் மட்டும். இது சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு எங்கே வாங்கினா என்னங்க, நம்மளுக்கு அதிக பர்சன்டேஜ் கிடைக்குதா, அதுதான் நம்மளுக்கு வேணும். எதுக்காக சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா, நான் doms stationery வந்து பாரிஸில் வாங்குறதே கிடையாது. டேரெக்டாக டிஸ்ட்ரிபியூட்டர் தான் வாங்குறேன். எனக்கு கிட்டத்தட்ட ஒவ்வொரு இந்த doms stationery கிட்டத்தட்ட 50% வரைக்கும் எனக்கு ப்ராஃபிட் கிடைக்குதுங்க. யாம் பெற்ற இன்பம் வையகமும் பெறணுன்ற மாதிரி எனக்கு என்ன, நான் என்ன சம்பாதிக்கணும், அதுவும் என்ன என்ன மாதிரி கடை வச்சுருக்கவங்களும் சம்பாதிக்கணுன்ற ஒரே நோக்கத்துக்காக உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு நம்பர் பின் பண்ணுறேன். ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இவர் வந்து டேரக்ட் ஏஜென்சி, டோம்ஸோட ஏஜென்சி. இவங்க இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஆதம்பாக்கம். ஸோ நியர்பை ஆதம்பாக்கத்தில் நீங்கள் எங்கே கடை வச்சிருந்தாலும் நீங்கள் அவர்கிட்ட அட்ரஸ் வாங்கிட்டு லொக்கேஷன் கூட சென்ட் பண்ணுவார். நீங்கள் வாங்கிட்டு டேரெக்டாக அவங்களோட ஷாப்புக்கு போயிட்டு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் நீங்கள் வாங்கிட்டு வந்துடலாம் அதிக பர்சன்டேஜ் லாபத்தோட. ஸோ இது உங்களுக்கு வந்து மேலும் மேலும் உங்களுக்கு வந்து அதிக லாபத்தை நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு, யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மார்க்கெட்லாம் போனீங்கன்னா டோம்ஸோட நோட் புக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க, ரொம்ப ரொம்ப ரேர். ஆனால் இவங்கக்கிட்ட கிடைக்கும். அப் டு 50% ப்ராஃபிட்டோட, அப் டு 50% டிஸ்கவுண்ட்டோட உங்களுக்கு நோட் புக்லாம் கிடைக்கும். நோட் புக் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும் டோம்ஸில். ஸோ நீங்கள் ஒரு தடவை வாங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கிளாஸ்மேட் கூட வாங்க மாட்டீங்க, அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்கும், பார்க்க லுக்கும் செம்மையாக இருக்கும். ஸோ doms stationery அப்படின்னாலே நம்ம டேரெக்டாக ஏஜென்சி கிட்ட வாங்கினோம்னா அதிக லாபம் சம்பாதிக்கலாங்க. ஸோ அதனால் நியர்பை சென்னையிலே இருக்கீங்க அப்படின்னா இந்த நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. You will get more profit, you can earn more ப்ராஃபிட்டுங்க. So video கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்தாம ஒரு லைக் எல்லாம் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து மறுபடியும் மறுபடியும் எங்களுக்கு வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் டேரெக்டாக டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக மார்க்கெட் பக்கமே போக மாட்டீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா doms stationery எப்போவுமே டிமாண்ட் தாங்க. மார்க்கெட்டில் வந்து 10 ஐட்டம் கேட்டிங்கன்னா 5 ஐட்டம் தான் தருவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90% டிஸ்ட்ரிபியூட்டர் அவைலபிளாக இருக்கும். ரேட்டும் ரொம்ப ரொம்ப சீப்பாக கிடைக்குது, வெரைட்டிஸும் நிறைய கிட்டத்தட்ட எல்லாமே கிடைக்கும். ஸோ அதனால் ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் எங்கேயுமே போக மாட்டீங்க. ஓகே, வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறந்துடாம லைக்லாம் போட்டுடுங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much. Tata, bye bye. நன்றி.